Morning all. இன்றைக்கி ஒரு 3:30க்கெலாம் என்னோடய டே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ எழுந்திரிச்சதுமே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வாசல் தெளிக்கிறதா முக்கியமான ஒர்க் அவுட்டாகவே இருக்கும். ஏன்னா வந்தது சாமி கும்பிடணும்ல, அதனால் எல்லா செட்டப்பும் ரெடி பண்ணி வச்சுட்டு கிளம்பிட்டேன். இன்றைக்கி எங்கே அப்படின்னா கார்த்தியோட செகண்ட் ரிவ்யூ. கொஞ்ச நாள் வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகி கார்த்தி ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தான். இது எதனால் வந்தது அப்படின்னா கார்த்தி அதிகமாக டூ வீலரில் ட்ராவல் பண்ணுற டைமில் ஹெல்மெட் போடாமல் அசால்ட்டாக இருந்தது தான். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் சொல்லும்போது கேட்க மாட்டோம். பட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அடிபடும் போது அதுலேருந்து நம்ம தெளிவுபடுறோம் இல்லையா? ஸோ எல்லாருமே வண்டியில் ட்ராவல் பண்ணுறவங்க தான். ஸோ கேர்ஃபுல்லாக ஹெல்மெட் போட்டு ட்ராவல் பண்ணுங்கள். பை லக் நமக்கு எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ நம்மளோட சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும். இப்போ அதுக்காக தான் நேரம் காலம் பார்க்காமலாம் அவனை கரெக்ட் டைமுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிற ஒரு சுச்சுவேஷன். ஸோ போனதுமே வெயிட் எல்லாம் பார்த்து செக் பண்ணிவிட்டு டாக்டர் அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து சாப்பிட்டு திரும்ப மெடிசனுக்காக வெயிட் பண்ணி ஒன் டேலேயே இவ்வளோ தூரம் நம்ம அலைய வேண்டியதாக இருக்குது. நம்ம பேஷண்ட் ஆகும்போது நம்ம ரெஸ்ட்டில் இருக்கோம், ஆனால் நம்ம கூட இருக்கவங்களுக்கு கஷ்டப்படுறாங்க இல்லையா?